Right. Cleaning முடியாது.
ரைட் ரைட் பிள்ளைகள் எல்லாருக்கும் வணக்கம். ரைட், நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளைகள், அதாவது ஒரு ரிவிஷன் ப்ராஜெக்டாக தான் இதை செய்ய போகிறோம் அப்படின்னா இது இருக்க போகுது. அதாவது டார்கெட் ஏ, அதாவது விஞ்ஞான பாடத்தில் வந்து இருக்கிற இருபது நாளை வந்து நாங்கள் சரியாக பயன்படுத்தி அந்த இருபது நாட்களை அல்லது இருபது நாட்களுக்கு மேலதிகமான நாட்களை எடுத்துக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை பிள்ளைகள். அந்த நாட்களில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கு. ரைட், ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வந்திருக்கின்ற பேப்பர்ஸ், அதாவது ஒன்பது வருஷ பேப்பருக்கான ஒரு ப்ராஜெக்ட் தான் இருந்து கேட்டீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட். ரைட், ஒன்பது years nine years paper. Right, அதை நாங்கள் என்ன செய்யிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே பிளான் பண்ணியிருக்கோம். இருபது தொடக்கம் இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நாங்கள் என்ன செய்ய முடியும் கேட்டீங்கன்னா அதை நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ரைட், ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நிறைய நாளாக வந்து கிளாஸ் செய்ய முடியாம போயிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நாங்கள் என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த ஒன்பது வருஷ பேப்பரையுமே முழு முழுசா முடிச்சு தந்து போறதுதான் இந்த மெயின் நோக்கமா இருக்க முடியல. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பேப்பர் மட்டும் யூடியூப்ல வந்து என்ன செய்யப்படும் கேட்டீங்கன்னா லைவ், ரைட், லைவ் ஊடாக விடப்படும். மிச்சம் எல்லாமே என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகளா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது அந்த மாதிரி பேப்பர்ஸுக்கு நீங்க சூமின் ஊடாக மட்டும்தான் என்ன செய்து கொள்ள முடியும்னா நினைச்சு கொள்ள முடியும். ஏற்கனவே பிள்ளைகள் இணைஞ்சிருக்கிறாங்க, அதனால வந்து அந்த இஷ்யூ இருக்காது. ரைட், நெஞ்ச பிள்ளைகளை என்ன செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து நெஞ்சு கொண்டு இருக்கலாம். ரைட், அப்படி ஏதாச்சும் இணையணும் என்று நீங்க விருப்பப்படுறார்கள் இருந்தா பிள்ளைகள் இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டிருந்தால் போதும். ரைட், சைபர் ஏழு ஆறு எழுநூற்றி இருபத்தி எட்டு எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது என்ற நம்பருக்கு நீங்க என்ன செய்யலாம் பிள்ளைகள் அழைப்பினை ஏற்படுத்தி நாங்கள் நாங்கள் காய்ச்சி கொள்ளலாம். ரைட், இதுக்கு நீங்க இதுக்கு நீங்க ஜாயின் பண்ண போறீங்கன்னா இந்த கிளாஸ் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி காய்ச்சி கொள்ளுங்க பிள்ளைகள். ரைட், ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்திருக்கிற பேப்பர்ஸ் முழுக்க இன்றைக்கு நாங்கள் செய்ய போறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்திருக்கிற விஞ்ஞான பாட பேப்பரை நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்றைக்கு நாங்கள் முழுமையாக அலசி ஆராய்ச்சி பிள்ளைகள் அதில் வார விஷயங்கள் சம்பந்தமாக இன்றைக்கு நாங்கள் கதைக்க போறோம். ரைட், ஓ இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பேப்பர் தான். ரைட், சரி பிள்ளைகள். ரைட், எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினாறு பேப்பரை என்ன செய்து கொள்ளுங்கடா பிள்ளைகள் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், இப்போ நான் முதலாவது விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். ரைட், வடிவா கவனிங்கோ. இப்போ நாங்கள் முதலாவது இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கத்துல இருந்து நாங்கள் போக போகிறது எங்கே எங்கே இருந்தது கேட்டீங்கன்னா எம்சிக்யூ பார்ட் ஒன் பேப்பர்ல இருந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம் பிள்ளைகள். Right, part one M C Q. Right, இன்றைக்கு பார்ட் ஒன்ல வந்த பிள்ளைகள் நான் மேக்சிமம் வந்து நாற்பது எம்சிக்யூ வந்த பிள்ளைகள் இன்றைய தினம் வந்து நான் ட்ரை பண்ணலாம் இருக்கு. ரைட், நாற்பது எம்சிக்யூமே உங்களுக்கு முழுக்க விளக்கத்தோட சொல்லி தரக்கூடியமா இருக்கணும்னா இன்றைக்கு ட்ரை பண்ற பிள்ளைகள். சரியா? ரைட், அந்த விஷயம் அந்த வகையில வந்த பிள்ளைகள் முதலாவது விஷயத்தை நாங்கள் வடிவா வருவோம் பிள்ளைகள். முதலாவது விஷயத்தை கவனிப்போம் பிள்ளைகள். ரைட், எங்களை பார்ட் ஒன்னை பொறுத்தவரையில பிள்ளைகள் எங்களுக்கு சில சில ரூல்ஸ் இருக்கு. அதாவது என்ன விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிள்ளைகள் பார்ட் ஒன்னை பொறுத்தவரையில நாற்பது எம்சிக்யூ இருக்கும் பிள்ளைகள், நாற்பது எம்சிக்யூவான டைம் வந்து எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் ஒன் ஹவர் தான். ரெண்டு நாற்பது எம்சிக்யூ நீ எத்தனை மணித்தியாலத்துல செஞ்சு முடிப்பா இருந்ததுன்னா ஒன் ஹவர்ல, ரைட்? இந்த நாற்பது எம்சிக்யூமே நீ எல்லா எல்லா கேள்வியுமே ஒன் ஹவர்ல செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டம் இல்லையா? ஒன் ஹவர்ல என்ன செய்து கொள்ள முடியாது, செஞ்சு முடிக்க இயலாது. அதுக்கு என்ன வேணும் உங்க கையில என்று கேட்டீங்கன்னா ப்ராக்டிஸ் வேணும். ப்ராக்டிஸ் இருந்தா தான் என்ன செய்யலாம் கேட்டீங்கன்னா நாற்பது எம்சிக்யூமே ஒரு மணித்தியாலத்தை செய்து கொடுக்கும், செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லையா என்ன செய்யலான்னு கேட்டீங்கன்னா செய்து கொடுக்க இயலாது பிள்ளை. அதனால வந்து நாற்பது எம்சிக்யூ நீ சரியா எடுக்கணும், சரியா எடுக்கணும்டா நீ எத்தனை வருஷம் பேப்பர் செஞ்சிருக்கணும்ன்றது யோசிச்சுப்பாரு. எத்தனை மாடல் பேப்பர் செஞ்சிருக்கணும், எத்தனை பாஸ் பேப்பர் செஞ்சிருக்கணும், அதே மாதிரி எத்தனையோ வகையான பேப்பர்ஸ் இருக்கு எங்களுக்கு வளங்கள் இருக்கு. அதுல நீ எத்தனை வகையான பேப்பர் செஞ்சிருந்தா தான் நாற்பது எம்சிக்யூலையுமே உன்னால வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் பிள்ளைகள், ரைட்? ஒரு டார்கெட் பண்ணுங்க பிள்ளைகள், நாற்பது எம்சிக்யூக்கு நான் குறைஞ்சது வந்து எத்தனை மார்க்ஸ் எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு மார்க்ஸ் என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற என்ன செய்து கொள்ள வேண்டாம் பிள்ளைகள், டார்கெட் பண்ணிக்கொள்ளுங்க, ரைட்? எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சுக்கு நாற்பதுக்கு பிள்ளைகள் என்னால வந்து முப்பத்தி அஞ்சுக்கு மேலே எடுக்க முடியும். இந்த முப்பத்தி அஞ்சுக்கு மேல போனாதான் பிள்ளைகள் நீ ஏன்றதை நெருங்க முடியும், ரைட்? முப்பத்தி அஞ்சுக்கு மேல நீ மார்க்ஸ் எடுப்பாயா இருந்தா பார்ட் ஒன்ல பிள்ளைகள் உன்னால வந்து ஏன்றதை சயின்ஸுக்கு ஏன்றதை வந்து என்ன செய்யலாம்னா உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட்? கீழே கீழே எடுத்தாங்களுக்கு வேறாவது ஒன்று கேட்டீங்கன்னா வரும் பிள்ளைகள் எங்க நீ ஸ்ட்ரக்சர் எப்படி வடிவா செஞ்சிருந்தா எங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்ல வந்து எங்களுக்கு ரெண்டு மார்க்ஸ் ஆகும், இங்க எங்களுக்கு ஒரு மார்க்ஸ் அப்படி சொல்லிட்டே வருது, ரைட்? ரெண்டு மார்க்ஸ் கொடுத்தா எழுதினா தான் நாங்கள் ஒரு மார்க்ஸ். அப்ப இங்க எங்களுக்கு ஒரு மார்க்ஸ் சிம்பிளா தராங்க. ஸோ என்ன செய்யலாம், நாங்கள் இதை டார்கெட் பண்றது ஈஸி. எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு அதாவது நாற்பது எம்சிக்யூல வந்து முப்பத்தி அஞ்சு நாங்கள் டார்கெட் பண்ணா ஈஸி பிள்ளைகள், ரைட்? அவ்வளவுதான் சொல்லிக்கொள்ள முடியும். அந்த வகையில வந்து பிள்ளைகள் எல்லா வகையான பேப்பர்ஸுமே நீங்க எடுத்து பார்த்தீங்களா இருந்தா எங்களுக்கு எங்களுக்கு எல்லாமே என்ன செய்யணும்னா சின்ன சின்ன மாற்றங்களோட பேப்பர்ஸ் வந்துருக்கு. பேப்பர் பார்த்திருந்தால் தெரிஞ்சிருக்கும், ரைட்? அந்த வகையில பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இன்றைக்கு பார்ட் ஒன் முழுக்க செய்து கொள்ள போறோம் பிள்ளைகள், ரைட்? அதுல வடிவாக கவனிங்க பிள்ளைகள், இன்றைக்கு இன்றைய செமினார் வந்து பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு வினைதனாக இருக்க வேண்டும் என்று நான் நினைச்சு கொள்றேன் பிள்ளைகள், ரைட்? அதுக்கு நீங்க என்ன செய்து கொள்ளுங்க பிள்ளைகள், இந்த லிங்க்ஸை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப் லைவ்ல பிள்ளைகளை வந்து நினைச்சு கொள்ளுங்க பிள்ளைகள், ரைட்? இன்றைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம் பிள்ளைகள், ரைட்? சரி, முதலாவது விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு கேட்போம் பிள்ளைகள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல முதலாவது கேள்வி பிள்ளைகள், ரைட்? ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்திருக்கு முதலாவது கேள்வி, ரைட்? ரெண்டாயிரத்தி பதினாறுல முதலாவது கேள்வி எடுத்து பாருப்போ முதலாவது கேள்வி எனக்கு என்ன வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள், பின்வருவனவற்றில் எது ஒரு காவிக்கணியம்? என்னடா பின்வருவனவற்றில் எது ஒரு காவிக்கணியம் என்ற மாதிரி கேட்டிருக்காங்க பிள்ளைகள், ரைட்? என்ன பின்வருவனவற்றில் எது ஒரு காவிக்கணியம்? சரி பிள்ளைகள், நான் சொல்லி தந்த பிள்ளைகள் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பிள்ளைகள் பிசிக்ஸை பொறுத்தவரை முக்கியம். ஒன்று பௌதீக கணியங்கள், ரைட்? எனது பௌதீக கணியங்கள் நான் என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள், அடிப்படை அலகுகள் சார்பாக ஒரு ஒரு உதாரணமா விசையா இருக்கலாம் அல்லது ஒரு திணிவா இருக்கலாம், எது வேணும் என்றாலும் இருக்கலாம். அவரை நாங்க என்ன செய்வோம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள், அடிப்படை கணியங்கள் சார்பாக கதைச்சு கொண்டு வாரதான் பிள்ளைகள் என்னன்னு நாங்க கேட்டீங்கன்னா எங்கட பௌதீக கணியங்கள்னு சொல்லுவோம். அடிப்படை கணியங்கள் சார்பான விஷயம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பௌதிக கணியம். அப்ப பௌதிகவியலை பொறுத்த வேலை பிள்ளைகள் ரெண்டு வகையான பௌதிக கணியங்கள் இருக்கு. ஒன்று காவிக்கணியம், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பூ எண்ணிக்கணியம். ஒன்று காவிக்கணியம், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம். ரைட்? அப்ப இந்த காவிக்கணியத்துக்கும் எண்ணிக்கணியத்துக்கும் வேறுபாடு வடிவ கவனிங்க பிள்ளைகள். ரைட்? ஒன்று ரெண்டு வகையான கணியங்கள் தான் பிள்ளைகள் இருக்கு. ஒன்று நாங்க என்ன சொல்லி என்ன சொல்லிக் கொள்வோம்னு கேட்டீங்கன்னா ஒன்று காவிக்கணியம் பிள்ளைகள், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம். ஒன்று காவிக்கணியம், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம். ரைட்? ஒன்று வந்து என்னன்னு இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம். சரி, படிவா கவனி. இப்ப பாருங்கோ, இந்த காவிக்கணியும் எண்ணிக்கணியும் என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள், ஒன்றில ஒரு பொருள் எடுத்தவொன்னா அந்த பொருளை திணிவும் இருக்கும், அதே நேரம் வந்து பிள்ளைகள் அதாவது பருமன், அந்த பொருளோட பருமனும் இருக்கும், அந்த பருமனுக்குரிய ஒரு திசையையும் நாங்கள் கதைப்போம். ரைட்? அப்படி கதைச்சா அவர் நாங்க என்னன்னு நாங்க சொல்லிக் கொள்வோம் கேட்டீங்கன்னா பிள்ளைகள் காவி காவி கணியம். அதாவது பிள்ளைகள் பருமனையும் திசையையும் கொண்ட கணியங்கள் நாங்க என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா காவி கணியங்கள் சொல்லுவோம். அப்ப காவி கணியங்களுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம் பிள்ளைகள். ஒன்று பருமன், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் திசை. ரைட்? இப்ப பருமனையும் திசையையும் கொண்டிருந்தா அவருக்கு நாங்க வழங்குற பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காவிக்கணியம். இதே இவர் எண்ணிக்கணியம் எப்படி இருப்பார்டா பருமனை மட்டும் கொண்டிருப்பார். பருமனை மட்டும் கொண்டிருந்தா இவர் நாங்க என்ன கணியமாக கேட்போம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியமாக கேட்போம். என்னவா கேட்போம்? எண்ணிக்கணியமாக கேட்போம். சரி, உதாரணமா பாருங்க பிள்ளைகள், எங்களுக்கு விசை விசையை யோசிச்சு பாருங்க பிள்ளைகள். ஒரு மரக்குட்டி ஒன்று இதுல இருக்கு பிள்ளைகள். முதலாவது விஷயம் எக்ஸாம்பிள் சொல்ற பிள்ளைகள், ஒரு மரக்குட்டி ஒன்று இருக்கு பிள்ளைகள். அந்த மரக்குட்டியை நான் என்ன செய்யறேன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐம்பது நியூட்டன் விசையை பிரயோகிச்சு இந்த திசை நோக்கி அரைக்கிறேன். இந்த திசை நோக்கி என்ன செய்யறேன்னா அரைக்கிறேன். இவன் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா அசைவார். அப்ப அசைகிற சந்தர்ப்பத்துல ஒரு பருமனும் கதைக்கிற பிள்ளைகள், அதே நேரம் வந்து திசையும் கதைக்கிறோம், கிழக்கு நோக்கி என்ன செய்யறோம்டா திசையும் கதைக்கிறோம். அப்ப இதனால நாங்க இவரை என்னத்துக்கு கொண்டு வருவோம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் காவிக்கணியத்துக்கு கொண்டு வாரோம். என்னத்துக்கு கொண்டு வாரோம்? காவிக்கணியத்துக்கு கொண்டு வாரோம். சரியா? ஓகே ஓகே சரி சரி. அப்ப என்னத்துக்கு கொண்டு வாரோம் பிள்ளைகள்? காவிக்கணியத்துக்கு கொண்டு வாரோம். அப்ப இதைத்தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் காவிக்கணியம். அப்ப காவிக்கணியம் மறக்காதீங்க பிள்ளைகள். என்ன பருமனையும் திசையையும் கொண்ட கணியங்கள் எங்களுக்கு என்ன கணியங்களாக கேட்கப்படும் கேட்டீங்கன்னா பிள்ளைகள் காவிக்கணியங்களாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம். விளங்குதா விஷயம்? சரி, அடுத்து வந்துட்டு எண்ணிக்கணியம். எண்ணிக்கணியம் பருமன் மட்டும் இருக்கும், உங்க திசை சொல்லலாது. இப்ப உதாரணமா நாங்க சொல்லுவோம் பிள்ளைகள், வேகத்தை யோசிச்சு பாருங்க. ஓரளவு நேரத்துல வேகம் பயணத்தை பேச்சு தான் வேகம். அப்ப எங்களுக்கு வேகம் உங்களுக்கு அது எல்லாமே என்னத்தை கொண்டிருக்கும்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் பருமனை கொண்டிருக்கும், ஆனா திசை சொல்லிடாது. இப்ப சொல்லுவோம், இப்ப நாற்பது கிலோமீட்டர் போறவர்ல இவர் போறார்.
ஏன்னா நான் ஒரு திசை சொல்லிடலாம், இந்த திசை நோக்கி போறேன். இப்ப ஐம்பது கிலோமீட்டர் போறவர்ல போற என்று சொல்லாமல் எப்படி போற என்று சொல்லு. அப்ப எங்களுக்கு அங்க திசை இல்லை, அதனால அவர் என்ன கணியம்? என்ன கணியம்? எண்ணிக்கணியம். அப்ப ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பிள்ளைகள் எங்களுக்கு முக்கியம். ஒன்று காவிக்கணியம், இன்னொன்று வந்து எண்ணிக்கணியம். அப்ப காவி விளங்கணும், அங்க பருமன் திசையும் இருக்கு, எண்ணிக்கணியம் எனக்கு அங்க என்ன இருக்கு? பருமன் மட்டும் இருக்கு. அப்ப இதுல வந்து பிள்ளைகள் நாலு விட தந்திருக்காங்க. இந்த நாலு விடையிலையுமே பிள்ளைகள் என்னென்ன விட வரும் என்னென்ன விட வரான்றதை நான் பார்ப்போம். முதலாவது விஷயத்தை பாருங்க பிள்ளைகள், நிறை. முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள், நிறை எக்ஸாம்பிளுக்கு தந்திருக்கிறேன். நான் இங்க எக்ஸாம்பிளுக்கு கதைச்சு கொள்ற பிள்ளைகள் பாருங்க. முதலாவது விஷயம் வந்து நிறை தந்திருக்க பிள்ளைகள். நான் சொல்லி தந்த நான் பிள்ளைகள் நிறை நிறை சம்பந்தமான சொல்லித்தரேன். உதாரணம் நிறையண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் இருக்கு பிள்ளைகள், அந்த பொருளை புவி வந்து பிடிச்சு இழுத்தா புவியை நோக்கின ஒரு ஈர்ப்பு தான் என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் டபிள்யூ. புவியை நோக்கின ஒரு ஈர்ப்பு தான் என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் டபிள்யூ. இங்க ஒரு ஜி இருக்கு, அதாவது புவி ஈர்ப்பிலான ஆர்முடுகள் என்ன செய்யுதுன்னா இங்க இருக்கு. உதாரணமா இங்க எனக்கு ரெண்டு கிலோகிராம் இருக்கு, ரெண்டு அதுக்கு கீழே எவ்வளவு இருக்குமெண்டா பிள்ளைகள் இருபது நியூட்டன் இருக்கும், இருபது நியூட்டன் வெயிட் இருக்கும். அப்ப ஒரு நிறைன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா புவியீர்ப்பிலான ஆர்முடுகள், புவியீர்ப்பு புவி என்ன செய்ய நேரம் ஈர்க்கிற, நான் கையில வச்சுக்க மாத்திரை நான் கீழே விட்டேன்னா அந்த மாத்திரை கீழே போய் விழும். அப்ப இந்த இதுக்கு ஒரு வெயிட் இருக்கு, இந்த வெயிட் என்ன செய்ய மாட்டா கீழே பிடிச்சி இழுக்கிற, யார யார் பிடிச்சி இழுக்கிற, புவியீர்ப்பு விசை பிடிச்சி இழுக்கிறார். அப்ப அதனால நாங்க இதை என்னன்னு சொல்லி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் நிறை நிறை என்ன நிறைக்கு வடிவ ஞாபகம் நிறைக்கு என்ன வரைவிலக்கணம்டா புவியை நோக்கி ஒரு ஈர்க்கிற விசைக்கு வழங்குற பேர்லாம் பிள்ளைகள் எங்களுக்கு நிறை. அவ்வளவுதான் ஈர்க்கிற விஷயம். அப்ப பாருங்கோ, அப்ப இந்த நிறை எங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா கேட்ட கேள்வி காவிக்கணியமா எண்ணிக்கணியமா? அப்ப இங்க கேட்ட கேள்வி முதலாவது பின்வருவனவற்றில் எது ஒரு காவிக்கணியம்? என்ன பிள்ளைகள், எது ஒரு காவிக்கணியம்? அவங்களுக்கு தெரியும் காவியண்டா பருமனும் இருக்கணும் திசையும் இருக்கணும். முதலாவது நிறைய இருக்கா யோசிப்போம். இவருக்கு ஒரு பருமன் இருக்கு, ஓகே, இருபது நியூட்டன் என்ற பருமன் இருக்கு. சேம் டைம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் திசையை நாங்க கதைக்கிறோம், கீழ் நோக்கி கீழே போற. அப்ப என்ன செய்யறோம், திசை ஒன்று நாங்க கதைக்கிறோம். ரைட், ஓகே, இது இருக்கும் பார்ப்போம். ரைட், அப்ப முதலாவது விட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரைட், ரெண்டாவது விடையை பாருங்க பிள்ளைகள். ரெண்டாவது விடைய என்னது? நேரம். அப்ப நேரம் எங்களுக்கு தெரியுங்களா, சின்ன விஷயம் இது. அதாவது நேரத்தை நாங்க மூன்று அலகுகள் தான் பிள்ளைகள். ஒன்று செகண்ட், இன்னொன்று வந்து நிமிஷம், இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் ஹவர்ஸ். ரைட், ஒன்று செகண்ட், ஒன்று வந்து அடுத்த நிமிஷம், அடுத்து வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் ஹவர்ஸ். இப்ப நாங்க பாருங்க, இப்ப நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழு ஐம்பது, ஏழு ஐம்பது. அப்ப நாங்க வடக்கு நோக்கி ஏழு ஐம்பது, கிழக்கு நோக்கி ஏழு ஐம்பது அப்படின்னு ஏதாவது சொல்றோமா பிள்ளைகள்? இல்ல. அப்ப அங்க நாங்க என்ன கதைக்கிறோம்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் பருமன் மட்டும் கதைக்கிறோம் பிள்ளைகள். ஆனா அங்க என்ன கதைக்க மாட்டோம்? திசை கதைக்க மாட்டோம். என்ன கதைக்க மாட்டோம்? திசை கதைக்கிறது இல்லை. அப்ப அதனால பருமனை மட்டும் கொண்ட கணியங்கள் என்ன கணியங்கள்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம். என்ன கணியம் பிள்ளைகள்? எண்ணிக்கணியம். அப்ப அதனால பிள்ளைகள் எங்களுக்கு இந்த நேரம் எங்களுக்கு என்ன வராது, இதுக்குரிய விடையாக எங்களுக்கு வராது பிள்ளைகள். இதுக்குரிய விடையா என்ன செய்யாத பிள்ளைகள் எங்களுக்கு வராது. ரைட், அப்ப இதான் என்ன கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எண்ணிக்கணியம்.
அடுத்த விஷயத்தை பாருங்க. மூன்றாவது மூன்றாவது வந்திருக்காங்க பிள்ளைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்றாவது பாருங்க. அதாவது கதி. என்னடா கதி? எங்களுக்கு தெரியும் கதி என்றா என்னன்னா கொண்டு கேட்டீங்கன்னா கவனிங்க, ஓரலகு நேரத்தில் பயணம் செய்த தூரம். ஓரலகு நேரத்தில் பயணம் செய்த தூரம் தான் எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கதி. என்னன்னு? கதி சமன் கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம். தூரத்தின் கீழ் நேரம். நான் சொல்லித்ததான் தூரத்துக்கு கதைக்கும் தான் சம்பந்தம். அப்ப தூரம் என்றா எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். இப்ப இங்க கவனிங்க, தூரம் என்றா என்னன்னு பாருங்க. இப்ப இங்க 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 எழுதுற பிள்ளைகளை ஏ என்ற புள்ளி இருக்கு பிள்ளைகள், பி என்ற புள்ளி இருக்கு பிள்ளைகள். ஏலேந்து பிக்கு வர ஒரு ஷோர்ட் ரூட் இருக்கு. இவன் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி. அப்ப இடப்பெயர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா பிள்ளைகள் எங்களுக்கு நூற்றி ஐம்பது மீட்டர் இல்ல நூறு மீட்டர் கிழக்கு நோக்கி, திசை கிழக்கு நோக்கி. ஆனா இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தூரம். அங்க நாங்க தூரம் கதை தூரம் கதை கேட்க இப்ப இருநூறு மீட்டர் தூரம் என்று கதைக்கலாம். ஆனா என்ன கதைக்கலாம்னு கேட்டீங்கன்னா திசை கதைக்க முடியாது. என்ன கதைக்க முடியாது? திசை கதைக்க முடியாது. அதனால பிள்ளைகள் திசை இல்லாதபடியா.